ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை சூழ்ந்து வரப்போவதால் முகம் மலர்ந்து நீ எனக்கு நன்றிகளை தெரிவிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வலிகளையும் வேதனைகளையும் தரத்தான் செய்கின்றது. இரவு பகலாக உறங்குவதை கூட தடுத்தும் விடுகின்றது. அதை அப்புறப்படுத்த வேறு ஒரு முல்லை கொண்டு தைத்த முல்லை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும். முள்ளை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அப்பொழுது வலி உயிர் போவது போலதான் இருக்கும். ஒரே ஒரு முறை குத்திய முல்லை கொடிய வேதனைகளை தரும் பொழுது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகின்ற நிலையில் வலி கூடுதல் ஆகும் தானே. ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பை உண்டாக்க பல முறை குத்துவதால் வருகிற வலி அதை நீக்குவதற்காகத்தானே தவிர காயப்படுத்துவதற்காக அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவிற்கு தான் தெரியும். பாபா கைவிட்டு விட்டாரோ, இனி நம்மை காப்பாற்ற யாருமே இல்லையோ என்று எல்லாம் நினைவுகள் நினைக்கவும் தோன்றும். ஆனால் பயப்படாதே. என்னுடைய பக்தர்களுக்கு துர்சக்தியை எந்த நிலையிலும் நான் பரிசாக தந்தது கிடையாது. காப்பாற்றிதான் இருக்கின்றேன். நீ பாசத்திற்காக ஏங்குகின்ற, அன்பிற்காக ஏங்குகின்ற, அது கிடைக்காமல் போகும் பொழுது, நீ உதாசீனப்படுத்தப்படும் பொழுது நீ அடையும் துன்பத்தை என்னால் சகிக்க முடியவில்லை. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்க வேண்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும் போதுமானது. அது உதாசீனப்படுத்தப்படாத அன்பு. உன் மனதை நீ எப்பொழுதும் திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, யாருமே நிரந்தரமில்லை என்பதை தயவு செய்து புரிந்தும் கொள். பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டும்தான் அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னோடு நிரந்தரமாக வரப்போவது உன்னுடைய சத்குருவாகிய நான் மட்டும்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்து. இன்பத்தை கண்டு பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு துவண்டு போகாமலும் எல்லா சூழ்நிலைகளிலும் சமநிலையோடு இருக்க பழகிக்கொள். நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் அப்பொழுது வராது. அந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலைக்கு தானாக உன்னை நான் வரவழைத்தும் விடுவேன்.
உனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் கிடைக்குமா என்று காத்திருக்கும் நீ, உனக்கு பதிலாக கூறுகின்றேன், கிடைக்க வேண்டிய சந்தோஷம் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்த காரியம் என்னால் நடத்தி தரப்படும். வலிகளை தற்சமயம் அது தருவது போல தெரியலாம், ஆனால் சுகங்களுக்காகத்தான் அத்தனை வலிகளும் ஏற்படுகின்றது என்பதை உணர்ந்து சற்று காத்திரு. என் பின்னால் நீ வந்து விட்டாய். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தால் பல அற்புதங்களை பேரதிசயங்களை நான் நடத்தி தருவேன், நடத்தி காட்டுவேன். அத்தனை சக்தியும் வல்லமையும் எனக்கு உண்டு. நல்லதே நடக்கும்.